நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகிறார் என்ற தலைப்பின் கீழ் கேட்போம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னது என்று அறிவார். ரோமர் எட்டு இருபத்தி ஏழு. நாம் தேவனை அணுகுவதற்கு ஒரு வழி ஒரு வழி மட்டுமே உள்ளது. நமது வழக்கறிஞரான கர்த்தராகிய இயேசு என்னும் அந்த ஒரு நாமத்தின் மூலமாக மட்டுமே நம்முடைய ஜெபங்கள் அவரிடத்திற்கு வர முடியும். நமது விண்ணப்பங்களை நாம் ஏறெடுக்க அவருடைய ஆவியானவர் நம்மை ஏவ வேண்டும். ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனுக்கு முன்பாக அசைவாட்டப்படும் தூப கலசங்களில் அந்நிய அக்கினி எதுவும் பயன்படுத்தப்படக்கூடாது. ஆகவே நமது ஜெபங்கள் அவருக்கு பிரியமாக இருப்பதற்கு கர்த்தர் தாமே நமது இருதயங்களில் பற்றி எரியும் வைராக்கிய வாஞ்சையை கொடுக்க வேண்டும். நமக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும். நமது தேவையை பற்றிய ஒரு ஆழமான உணர்வும் நாம் கேட்கும் காரியங்களை பற்றிய ஒரு மாபெரும் வாஞ்சையும் நமது ஜெபங்களில் காணப்பட வேண்டும். இல்லையெனில் அவைகள் கேட்கப்பட மாட்டாது. ஆனால் பதில் உடனே கிடைக்கவில்லை என்பதற்காக நாம் சோர்ந்து போய் ஜெபிப்பதை நிறுத்திவிடக்கூடாது. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். மத்தேயு பதினொன்று பனிரெண்டு. இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள பலவந்தம் என்பது யாக்கோபு வெளிப்படுத்தியதை போன்ற ஒரு பரிசுத்த வாஞ்சையாகும். நாம் நமது உணர்வு உள்ளுணர்வுகளுடன் முயற்சி செய்வதை விடுத்து அமைதியுடனும் தொடர்ச்சியாக நமது விண்ணப்பங்களை கிருபாசனத்திற்கு முன்பாக கொண்டு செல்ல வேண்டும். நமது ஆத்துமாக்களை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி நமது பாவங்களை அறிக்கையிட்டு விசுவாசத்துடன் தேவனண்டை கிட்டி சேர்வதே நமது வேலையாகும். தேவன் தானியேலின் ஜெபத்திற்கு பதிலளித்தது தானியேல் தன்னைத்தானே மகிமைப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, மாறாக அந்த ஆசீர்வாதம் தேவனுக்கு மகிமை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே. தம்முடைய தெய்வீக ஏற்பாடு மற்றும் கிருபையின் மூலம் தம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாகும். நமது ஜெபங்களின் நோக்கம் நம்மை மகிமைப்படுத்துவதற்காக இல்லாமல் தேவனுடைய மகிமை குறித்ததாக இருக்க வேண்டும். நாம் நம்மை பலவீனர்களாகவும் அறியாமை உள்ளவர்களாகவும் உதவியற்றவர்களாகவும் இருக்கிறோம் என்பதை காணும்போது நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்மையுள்ள விண்ணப்பதாரர்களாக வருவோம். தேவனையும் கிறிஸ்துவையும் குறித்த அறியாமையே எந்த ஒரு ஆத்துமாவையும் பெருமையையும் சுயநீதி உள்ளதுமாய் மாற்றுகிறது.
ஒரு மனிதன் தன்னைத்தான் பெரியவன் அல்லது நல்லவன் என்று அவனுக்குள் நினைத்து கொள்வதே அவன் தேவனை அறியவில்லை என்பதற்கான மிகச் சரியான அறிகுறியாகும். மனமேட்டிமை என்பது எப்பொழுதும் தேவனை பற்றிய அறிவில்லாமையுடன் தொடர்புடையதாயிருக்கிறது. தேவனிடத்திலிருந்து தேவனிடமிருந்து வரக்கூடிய ஒளியே நமக்குள் இருக்கும் இருள் மற்றும் வறுமையை கண்டறிகிறது. இந்த தெய்வீக மகிமை தானியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்ட போது, என் பெலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, தானியேல் பத்து எட்டு என்ற விழி வியப்பில் உரக்க கூறினார். தேவனை அவர் இருக்கிற விதமாகவே ஒரு தாழ்மையுள்ள ஆர்வலர் காணும்போது தானியேல் பெற்றிருந்ததை போன்றே போன்ற அதே எண்ணத்தை அவரும் அந்த கணத்தில் பெறுவார். அங்கு வீணாக ஆத்துமாவை மாயைக்கு மாயைக்கு உயர்த்துவது காணப்படாமல் தேவனுடைய பரிசுத்தத்தை குறித்தும் அவருடைய எதிர்பார்ப்புகளின் நியாயத்தை குறித்த ஓர் ஆழமான உணர்வு காணப்படும்.